வணக்கம். நம்ம திருவண்ணாமலையில் நல்லவன்பாளையம் பகுதியில் இருக்கோம். இங்கே திருமூலர் ஆசிரமம் அப்படின்னு ஒரு கோயில் இருக்குது. இங்கே நூற்றி எட்டு பானலிங்கங்கள் இருக்குது. அந்த நூற்றி எட்டு பானலிங்கங்களை ஆசிரமத்தை நிறுவிய விஜயானந்த சரஸ்வதி சுவாமிஜியை சந்தித்து அதோட சிறப்பை தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
திருமூலர் ஆசிரமத்திற்கு தங்கள் வருகை நல்வரவு ஆகுக. இந்த ஆசிரமமானது, இந்த பானலிங்கம் கோவிலானது இறைவன் திருவுள்ளம் வைத்து ஒரு கட்டப்பட்ட ஒரு ஆசிரமம், ஒரு கோவில். இது நான் கனவிலும் நினைக்கவில்லை இப்படி ஒரு திருவண்ணாமலையில் வந்து இப்படி ஒரு ஆசிரமம் இப்படி ஒரு கோவிலும் அமையும் என்று. ஏனென்றால் நான் பிறந்து வளர்ந்தது மதுரை. நான் வேலை செய்வது நாற்பத்தி நான்கு வருடங்களாக அமெரிக்காவில். இப்படி திருவண்ணாமலையில் வந்து ஆசிரமம் அமைப்போம் என்பது இறைவனின் திருவுள்ளம். சுருக்கமாக கூற வேண்டுமென்றால், இந்த பானலிங்கமானது இறைவனால் உணர்த்தப்பட்டு இப்படித்தான் அமைய வேண்டும் கோவில் என்று இறைவன் திருவுள்ள கணிந்து அவர் காட்டியபடி இந்த பெரிய ஒரு பானலிங்கமும் அதை சுற்றி இந்த நூற்றி எட்டு பானலிங்கங்களும் அமைய வேண்டும் என்று இறைவன் திருவுள்ளத்தில் அவர் அருள் செய்து எங்களுக்கு பணித்தபடி தான் இந்த கோவில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த பானலிங்கத்தின் விசேஷம் என்னவென்றால், இந்த கோவில் அமைத்த பின் தான், இறைவன் ஆணையிட்ட பின் இந்த கோவில் அமைக்கப்பட்டது. எதற்காக பானலிங்கத்தை இங்கு கொண்டு வந்த இறைவன் அமைக்கச் சொல்கிறார் என்று கேள்வி எழுந்தபோது எழுந்த பொழுது பல ஆராய்ச்சிக்கு பின் இந்த பானலிங்கத்தின் மகிமை எனக்கு தெரிய வந்தது. ஏனென்றால் நம் தெற்கில் இந்தி இந்தியாவில் நாம் தெற்கில் உள்ளோம். தெற்கில் கருங்கல்லால் தான் கோவில்கள் செய்யப்படும், சிவலிங்கமானாலும் சரி, மற்ற சிலைகளானாலும் சரி. ஆனால் சுவாமி எதற்காக பானலிங்கத்தை மத்திய பிரதேசத்திலிருந்து இங்கு கொண்டு வந்து வைக்க சொல்கிறார் என்று ஆராய்ந்த பொழுது பானலிங்கத்தின் அருமை தெரிந்தது. என்னவென்றால், இந்த பானலிங்கமானது மத்திய பிரதேசத்தில் ஓங்காரேஸ்வர் என்று சொல்லக்கூடிய ஜோதிர்லிங்கம் உள்ள அந்த ஓங்காரேஸ்வர் பக்கத்தில் உள்ள பக்காவா என்ற ஒரு கிராமத்தில் ஒரு ஐம்பது மைல் சுற்றளவில் தான் இந்த பானலிங்கமே கிடைக்கிறது. அங்கு நர்மதை நதி ஓடுகிறது. இந்த நர்மதை நதி படுக்கையில் தான் இந்த பானலிங்க கல்லும் கிடைக்கின்றன. இந்த பானலிங்கங்களும் இயற்கையாகவே கிடைத்து கொண்டிருந்தன. ஆனால் தற்பொழுது ஆனால் தற்பொழுது இந்த பானலிங்கங்கள் இயற்கையாகவே கிடைப்பது இல்லை. முற்காலத்தில் நர்மதை நதிக்கு அந்த இடத்தில் சென்று யாராவது மணலில் கையை தோண்டி கையை விட்டு எடுத்தால் ஒரு பானலிங்கம் கிடைக்கும். ஆனால் இப்போது அவை கிடைப்பதில்லை. எல்லாம் அனைவரும் எடுத்து சென்று விட்டார்கள். அதை தவிர பல கமர்ஷியலாகவும் அங்கு அந்த சிவலிங்கங்கள் எடுக்கப்பட்டு விட்டன. எனவே தற்பொழுது நமக்கு அங்கே கிடைப்பது வெறும் கல் மாத்திரம்தான். இந்த பானலிங்கத்திற்குரிய கல் அந்த நமக்கு அந்த நர்மதை நதி படுக்கையில் கிடைக்கிறது. இதன் அருமை என்னவென்றால், ஆராய்ச்சி செய்த பொழுது பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னால் விண்வெளியிலிருந்து ஒரு பெரிய கல், ஐம்பது மைல் சுற்றளவு உள்ள ஒரு கல், நாம் எரி நட்சத்திரம் என்று சொல்லுவோம். அதே போல் பெரிய பெரிய கல் ஒன்று விண்வெளியிலிருந்து நம்முடைய காற்று மண்டலத்தில் புகுந்து மண்டலத்தில் புகுந்து மண்டலத்தில் புகும் பொழுது அந்த உராய்வினால் அந்த கல் தீப்பற்றி கொண்டு ஒரு மிஸ்ஸைல் என்று சொல்லக்கூடிய ஒரு பெரிய மிஸ்ஸைல் அல்லது பானம் என்று சொல்லக்கூடிய எரிந்து கொண்டே வந்து பூமியை துளைத்து சென்று அந்த விண்வெளியில் கல்லில் இருந்த தாதுக்களும் பூமியில் இருந்த தாதுக்களும் இந்த உஷ்ணத்தினால் ஒரு ரசாயன மாற்றம் ஏற்பட்டு, ஆங்கிலத்தில் கூற வேண்டும் என்றால் அமால்கமேஷன் என்று கூ என்ற ஒரு ரசாயன மாற்றம் ஏற்பட்டு அங்கு ஒரு புதிய கல் உருவா உருவாகியது. எப்படிப்பட்ட புதிய கல் என்றால் நாம் கிறிஸ்டல் என்று கூறுவோம். கிறிஸ்டல் என்றால் பல கிறிஸ்டல்கள் உள்ளன. அகேட் என்று சொல்லுவோம், கால்சிடோனி என்று சொல்லுவோம், கிரிப்டோ கிறிஸ்டல் என்று சொல்லுவோம், பசால்ட் என்று சொல்லுவோம். இப்படி ஒவ்வொரு கிறிஸ்டலும் நமக்கு தனித்தனியாக கிடைக்கக்கூடியவை. இந்த ஒரு ரசாயன மாற்றத்தினால் இந்த ஒரே கல்லில் இந்த நான்கு கிறிஸ்டல்களும் நமக்கு ஒரே கல்லில் கிடைக்கின்றன. எனவே தான் நீங்கள் இந்த பானலிங்கத்தை பார்த்தீர்களானால், இப்பொழுது தம்பி வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கிறார், இங்கு ஒரு பானலிங்கத்தை பார் பார்த்தீர்களானால் ஒரு பானலிங்கத்திலேயே பல நிறங்கள் தங்களுக்கு தென்படும். அதற்கு ஏனென்றால் காரணம் ஏனென்றால் இந்த பானலிங்கத்தில் ஒரு கிறிஸ்டல் அல்ல, நான்கு கிறிஸ்டல்கள் சேர்ந்து உள்ளதன் காரணம்தான் இதற்கு பல நிறங்கள் உள்ளன. இது நமக்கு விஞ்ஞான ரீதியாக கிடைக்கக்கூடிய ஒரு உண்மை. எது எப்படி இருந்தாலும் இதில் கல்லில் பத்து கிறிஸ்டல் இருந்தால் என்ன, இல்லை இருபது கிறிஸ்டல் இருந்தால் என்ன, இதன் ஆன்மீக முக்கியத்துவம் என்னவென்று கேட்டீர்களானால், பல சாஸ்திரங்களை நூல்களை நாம் ஆராய்ந்த பொழுது இந்த ஸ்கந்த புராணம் என்று சொல்லக்கூடிய ஸ்கந்த புராணத்தில் ஆறாவது காண்டமாகிய ரேவா காண்டம் என்று சொல்லுவார்கள். அந்த ரேவா காண்டத்தில் நர்மதை நதியை பற்றி விவரங்கள் கூறப்படுகின்றன. அந்த நர்மதை நதியை பற்றி கூறப்படும் விவரங்களில் என்ன கூறுகிறார் என்றால், அங்கு கூட ஒரு பழமொழி கூட உள்ளது, நர்மதா கே ஹருக்கர் கங்கருமே சங்கர் என்று கூறுவார்கள். மற்றும் என்ன விவரம் நமக்கு அங்கு கிடைக்கிறது என்றால், இந்த ஒரு பானலிங்கத்தை வைத்து வழிபட்டால் ஓராயிரம் சிவலிங்கங்களை வைத்து வழிபடுவதற்கு சமம் என்று தெள்ள தெளிவாக அந்த நர்மதையை பற்றி கூறக்கூடிய ஆறாவது காண்டமாகிய ரேவா காண்டமாகிய ஸ்கந்த புராணத்தில் வரக்கூடிய காண்டத்தில் இந்த உண்மை நமக்கு தெரிய வருகிறது. எனவே சாஸ்திர ரீதியாகவும் விஞ்ஞான ரீதியாகவும் இந்த பானலிங்கம் மிக மிக ஒரு உயர்ந்த சிவலிங்கமாக கருதப்படுகிறது. இதை அடுத்து காஷ்மீரில் திரிகா பிலாசபி என்று கூறுவார்கள், அதில் யோகசாரம் என்று கூறுவார்கள். அந்த யோகசாரம் என்ற நூலில் நாம் ஆராய்ந்த பொழுது அங்கும் என்ன கூறுகிறார்கள் என்றால், சிவலிங்கங்களை பதினைந்து தரமாக வகைப்படுத்துகிறார்கள். பதினைந்து என்றால் களிமண்ணில் செய்தது, மாக்கல்லில் செய்தது, நமக்கு இந்த சாண்ட் ஸ்டோன் என்றக்கூடிய மணல் கல் என்று சொல்வார்கள், சாண்ட் ஸ்டோன் அதில் செய்தது, வெள்ளைக்கல்லாகிய மார்பிள், ஒயிட் மார்பிள் செய்தது. இப்படி பல தரப்பட்ட சிவலிங்கங்களை வகைப்படுத்தி தங்கத்தில் செய்தது, வைரத்தில் செய்தது, வைடூரியத்தில் செய்தது, கோமேதகத்தில் செய்தது, ஜேட் என்று சொல்லக்கூடிய அந்த பச்சை கல்லில் செய்தது, இப்படி வகைப்படுத்தி அந்த பதினைந்து சிவலிங்கங்கள் என்னென்ன இருக்கின்றன என்றால், குங்குமப்பூவில் செய்ய செய்யப்பட்ட சிவலிங்கமும் அதில் உள்ளது. ஏனென்றால் காஷ்மீரில் குங்குமப்பூ அதிகம். அங்கு காஷ்மீர் சைவம் என்று சொல்லக்கூடிய அந்த சைவ மதத்தவர்கள் குங்குமப்பூவில் சிவலிங்கத்தை செய்து வழிபடுவார்கள். அதே போல் வடக்கே பாதரசத்தில் செய்து வழிபடுவார்கள், பராடலிங்கம் என்று கூறுவார்கள். இப்படிப்பட்ட லிங்கங்களை வகைப்படுத்தி பதினைந்து சிவலிங்கங்களாக அவர்கள் வரிசைப்படுத்துகிறார்கள். நமக்கு என்ன தோன்றும், வைரத்தில் செய்தது நம்பர் ஒன்னாக இருக்கும் அல்லது தங்கத்தில் செய்தது இருக்கும் என்று நாம் நம்முடைய மூளைக்கு தகுந்தவாறு நாம் ஆலோசிப்போம். ஆனால் அந்த சாஸ்திரத்தில் என்ன கூறுகிறார்கள் என்றால், இந்த பதினைந்து பதினாலுக்கு மேலாக டாப்புக்கே டாப் என்று சொல்லுமே, சூப்பரோ சூப்பர் என்று சொல்வது போல இந்த பானலிங்கம் தான் நம்பர் ஒன்றாக வைத்து வழிபடப்படுகிறது. ரேங்க் நம்பர் ஒன் இந்த பானலிங்கம். அதை தவிர காஷ்மீர் சென்றீர்களானால் சங்கராச்சாரியா கோவில் என்று சொல்லக்கூடிய அந்த மலை மீது இருப்பது நான் எண்பத்தி ஆறில் சென்று பார்த்தேன். அங்கு ஒரு பெரிய பானலிங்கம் தான் இருக்கிறது. எனவே இந்த பானலிங்கத்தின் அருமை பெருகளை பெருமைகளை நாம் சொல்லி மாளாது. இதை தவிர நாம் இந்த கோவில் அமைத்த பின் சென்னையிலிருந்து தணிகாசலம் ஓதுவார் என்ற ஓதுவார் ஐயா இங்கு வந்து திருமுறைகள் முற்றோதல் செய்தார். அவர் ஞானசம்பந்தர் ஆகிய ஒன் ஒன்றாம் திருமுறை, இரண்டாம் திருமுறை, மூன்றாம் திருமுறை ஞானசம்பந்தர் அருளி செய்த அந்த திருமுறைகளை இங்கு முற்றோதல் செய்து கொண்டிருந்த பொழுது இந்த விவரத்தை நான் கூறினேன். அதன் பின் அவர் சென்று பழைய தமிழ் புத்தகம், ஒரு சாஸ்திரம் தமிழ் புத்தகத்தில் இருந்து எனக்கு ஒரு ஸ்கிரீன்ஷாட் அனுப்பினார். அதில் என்ன கூற கூறுகிறார்கள் என்றால், இந்த ஒரு பானலிங்கத்தை வழிபட்டால் ஒரு கோடி சிவலிங்கங்களை வழிபட்டதற்கு சமம் என்று கூறுகிறார்கள். இதை தவிர இந்த ஒரு சிவலிங்கத்திற்குத்தான் எந்த விதிமுறைகளும் கிடையாது. நீங்கள் எளிதாக அனைவரும் இல்லத்தில் வைத்து வழிபடலாம். இதை எப்படித்தான் செய்ய வேண்டும், இப்படித்தான் செய்ய வேண்டும், அதற்கு அப்படி பூஜை செய்ய வேண்டும், இப்படி பூஜை செய்ய வேண்டும் என்ற ஒரு சட்டத்திட்டங்களோ ஒரு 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 கடினமான கோட்பாடுகளோ இல்லை. இந்த பானலிங்கம் அனைத்திற்கும் விதிவிலக்காக உள்ளது. ஏனென்றால் இதற்கு என்ன பிராண பிரதிஷ்டை கூட செய்ய வேண்டாம் என்று கூறுகிறார்கள். ஆனால் நாம் இந்த கோவிலில் ஆகமப்படி சிவாச்சாரிகளை வைத்து இந்த பானலிங்கங்கள் அனைத்தையும் பிரதிஷ்டை செய்திருக்கிறோம். எனவே இதுதான் இந்த பானலிங்கத்தின் ஒரு மகத்துவம்.
சுவாமிஜி, இப்போது ஒரு ஒரு ராசிக்கு ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கான நூற்றி எட்டு லிங்கங்கள் இருக்குது, அதோட விளக்கம்.
ம் அருமையான கேள்வி. நிறைய பேர் கேட்க மாட்டாங்க, ஏதோ போட்டிருக்காங்க, பேர் போட்டிருக்காங்க, அப்படியா அப்படின்னு சொல்லி பார்த்து போவாங்க. நல்ல கேள்வி கேட்குறார் நிரஞ்சன் ஐயா. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, சுவாமி ஏதோ காட்டிட்டாரு, நான் சொன்னேன் பானலிங்கத்துக்கு விளக்கம் கிடைச்சிருச்சு. ஆனால் சுவாமி எதுக்காக இவ்வளோ நூற்றி எட்டு சிவலிங்கம் வைக்க சொன்னார் அப்படின்னு ஆராயும் பொழுது இரண்டாயிரத்தி பதினெட்டில் நான் ஆன்லைனில் வகுப்பு எடுத்து கொண்டிருந்த பொழுது பலரின் கோரிக்கையின்படி பஞ்சாட்சரி நட்சத்திரமாலா ஸ்தோத்திரம் என்று ஆதிசங்கரர் எழுதிய அந்த ஸ்தோத்திரத்திற்கு நான் ஆன்லைனில் வகுப்பு எடுத்து விளக்கம் சொல்லிக் கொண்டிருந்தேன். அதற்கு முன்பாக இரண்டாயிரத்தி பதினாறில் திரு உருத்திரத்திற்கு இரண்டு வருடம் நான் பொருள் சொல்லியிருக்கிறேன். அதற்கப்புறம் தத்துவபோதத்திற்கு பொருள் சொல்லியிருக்கிறேன், புருஷ சூக்தத்திற்கு பொருள் சொல்லியிருக்கிறேன், துர்கா சூக்தம், இப்படி பல சமஸ்கிருத வேதங்களுக்கு பொருள் சொன்ன பின் கேட்டுக்கொண்டபடியினால் இந்த பஞ்சாட்சரி நட்சத்திரமாலா ஸ்தோத்திரத்துக்கு பொருள் கூறினேன் இரண்டாயிரத்தி பதினெட்டில். பஞ்சாட்சரி நட்சத்திரமாலா ஸ்தோத்திரம் என்னவென்றால் அதில் இருபத்தேழு பாராகிராஃப்கள் இருக்கும். இருபத்தேழு பாரா, நமக்கு உள்ள நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழு. ஒவ்வொரு பாராவிலும் நாலு வரிகள் இருக்கும். ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் நாலு பாதங்கள். சங்கராச்சாரியார் எப்படி எழுதினார் என்றால், ஸ்ரீமதாத்மனே குணைக்க சிந்தவே நம சிவாய தாமலேஷ சேஷ கோக பந்தவே நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய நாம மாத்திர சர்வ பாப தக்ததே நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய என்று இருபத்தேழு பாரா எழுதி ஒவ்வொரு பாராவிலும் நாலு வரிகள் வைத்து அந்த ஒவ்வொரு வரிகளின் இறுதியிலும் நமச்சிவாய நமச்சிவாய என்று முடியும். எனவே இருபத்தேழு பாராக்கள், ஒவ்வொரு பாராவுக்கும் நாலு வரிகள், இருபத்தேழு நாலால் நீங்கள் பெருக்கினீர்களானால் மொத்தம் நமக்கு நூற்றி எட்டு கிடைக்கிறது. நூற்றி எட்டு நமச்சிவாய போட்டிருக்கிறார் அங்கே. அங்கு இருபத்தேழு பாராவாக இருபத்தேழு நட்சத்திரங்களுக்குள்ள அமைப்புப்படி அமைத்திருக்கிறார். முதல் பாராவானது அஸ்வினி, இரண்டாவது பரணி, கிருத்திகை என்று அந்த அஸ்வினிக்கான பாராவில் நாலு வரிகள் வைத்துள்ளார். எனவே இது எப்படி நான் இறைவன் திருவருளால் இந்த சம்பந்தம் எப்படி ஏற்பட்டது என்றால், இறைவனுக்கு நூற்றி எட்டு அஷ்டோத்தர சதநாமாவளி என்று கூறுவோம். சிவாய நமஹ ஓம் மகேஸ்வராய நமஹ ஓம் சம்பவே நமஹ ஓம் பிநாயகனே நமஹ என்று கூறுவோம். அதே போல் இந்த இருபத்தேழு நட்சத்திர நட்சத்திரங்களுக்கும் அதில் மொத்தமாக உள்ள நூற்றி எட்டு பாதங்களுக்கும் இறைவனின் திருப்பெயர் ஒன்று. எனவே சம்ம எப்படியோ சம்பந்தம் நிச்சயமாக சம்பந்தப்பட்டிருக்க வேண்டும் என்று அந்த இறைவன் திருவருள் கூட்டியபடி மகேஷ் சிவாய நமக என்றால் அஸ்வினி ஒன்று, மகேஸ்வரா என்றால் அஸ்வினி ரெண்டு, சம்பு என்றால் அஸ்வினி மூணு என்று சங்கராச்சாரியர் எழுதிய அந்த பஞ்சாட்சரி நட்சத்திரமாலா ஸ்தோத்திரத்தையும் இறைவனின் திருப்பெயரையும் இணைத்து தான் இந்த சிவலிங்கங்கள் அமைக்கப்பட்டன. இதில் என்னவென்றால், இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு ஜீவராசிக்கும், மனிதர்கள் மட்டுமல்லாது ஒவ்வொரு ஜீவராசிக்கும் ஏதாவது ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு மனுஷியும் ஏதோ ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருக்க வேண்டும், ஏதோ ஒரு பாதத்தில் நிச்சயமாக பிறந்திருக்க வேண்டும். இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொருவருக்கும் இங்கு ஒரு சிவலிங்கம் உள்ளது.
அந்த சிவலிங்கத்தின் பெயர் அங்கு இருக்கும். நீங்கள் உங்களுடைய நட்சத்திரமும் பாதங்களும் பாதமும் தெரிந்தால் இங்கு வந்து பார்த்தீர்களானால் உங்கள் நட்சத்திரத்திற்கு பாதத்திற்கு கீழே போடப்பட்டிருக்கும். உதாரணமாக சாமப்பிரியா நமகாவும் என்று அந்த சிவலிங்கத்துக்குரிய நட்சத்திரம் பூர்வ பல்குனி என்று சொல்லக்கூடிய பூர நட்சத்திரம் இரண்டாவது பாதம், அதற்குரிய சிவலிங்கம் சாமப்பிரியா நமக. அதே மாதிரி பூர்வ பல்குனி பூர்வம் மூணு என்று சொல்லக்கூடியவருக்கு ஸ்வரமயாய என்ற சிவலிங்கம். இப்படி ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் அதற்குள்ள ஒவ்வொரு பாதத்திற்கும் இங்கு ஒரு சிவலிங்கம் உள்ளது. தங்களுடைய பிறந்த நாளிலோ அல்லது வெட்டிங் டே என்று சொல்லக்கூடிய விவாக நாளிலோ அல்லது தங்கள் தாய் தந்தையாருக்கு ஏதாவது நீங்கள் செய்ய வேண்டும் என்று நினைத்திருந்தால் அவர்களுடைய பிறந்த நாளிலோ விவாக நாளிலோ அல்லது தங்கள் குழந்தைகளின் பிறந்த நாளிலோ இங்கே வந்து இறைவனை வழிபட்டீர்களானால் மிகவும் விசேஷம். தங்களுக்கு ஏதாவது நவகிரக தோஷம் என்று இருந்தால் தங்கள் நட்சத்திரத்துக்குரிய அந்த பாதத்திற்குரிய சிவலிங்கத்தை வந்து வழிபட்டால் தங்களுக்கு நிச்சயமாக அந்த தோஷத்திலிருந்து விடுதலை நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை.
சுவாமி, இப்போது ஒவ்வொரு நட்சத்திரம் பாதத்துக்கும் லிங்கங்கள் இருக்குது நம்ம கோயிலில். இப்போது நம்ம பிறந்த நாளைக்கோ இல்லை சிறப்பான விசேஷ நாளில் வந்து நம்ம வழிபடுறோம். அது இல்லாமல் மாதம் மாதம் நம்ம நட்சத்திரம் ஏதோ ஒரு நாளில் வரும். அன்னைக்கு நம்ம வந்து வழிபடுறதும் ஒரு சிறப்பான ஒரு விஷயமா இருக்குமா?
நிச்சயமாக செய்யலாம். அதாவது நீங்கள் வந்து இந்த பிறந்த நாள் வருடத்திற்கு ஒரு தரம் வருகிறது, தாங்கள் அப்பொழுதுதான் வர வேண்டும் என்பது இல்லை. மாதம் ஒரு முறை தங்களுடைய நட்சத்திரம் வரும். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொருடைய ந ஒவ்வொருத்தருடைய நட்சத்திரமும் வரும். அந்த நட்சத்திர நாளிலும் நான் தாங்கள் இங்கு வந்து தங்களுடைய நட்சத்திரக்குரிய பாதத்திற்குரிய சிவலிங்கத்தை கண்டு இங்கு உள்ள அட்மினிஸ்ட்ரேஷன் என்று சொல்லக்கூடிய நிர்வாகிகளை தாங்கள் தொடர்பு கொண்டு தாங்கள் அவர்களிடம் கூறினால் அவர்கள் தாங்களே தங்களுடைய நட்சத்திரத்திற்கு உரிய அந்த பாதத்திற்குரிய சிவலிங்கத்துக்கு தாங்களே தங்கள் கைகளால் பால் அபிஷேகம் செய்ய இங்கு உள்ள நிர்வாகிகள் ஏற்பாடு செய்து தருவார்கள்.
இந்த காணொலியில் அதற்கான தொலைபேசி எண்ணை நாங்கள் இணைக்கிறோம். மேலும் பல இன்ட்ரெஸ்டிங்கான இந்த ஆசிரமத்தோட தகவல்களை அடுத்தடுத்து வரும் காணொலியில் பார்ப்போம். நன்றி சுவாமிஜி.
மிக்க நன்றி, மிக்க மகிழ்ச்சி. சிவாய நம. சிவாய. திருச்சிற்றம்பலம்.